ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கொஞ்சம் சிரமம் தான். இப்படி சுத்தி தான் பராசரப்பட்ட தானு தெரிவிக்கிறார். ஏன்னா நாச்சியாருங்கிறவ நமக்கு எவ்வளவு சுலபமா இருக்காளோ அதுவும் அவளுக்கு உண்டானது. கண்ணுக்கும் வாய்க்கும் எட்டாம எவ்வளவு தூரத்துல இருக்காளோ அதுவும் அவளுக்கு உண்டானது. அதை விட்டுடுவோம். நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை மட்டும் நாம் பதிப்போம். ஆ இதம் இத்வந்த விபவா, இதம் துவம் அவளாலே, இத்தம் துவம் அவளாலே, இதம் துவம் அவன்கிற தன்மையே அவதான். எங்க பார்த்தோம்? கீழே சொல்லியிருக்கேன். அகந்தா பிரம்மண தச்ச தாகமஸ்மி சனாதனி. நான் நான் பகவான் சொல்லிட்டு இருக்கான்னா அது அவள். எது பகவான் அவள் அல்ல, பகவான் வேற அவ வேறதான். ஆனா எது வேற தெரியுமா? நான்கிற எண்ணம் இருக்கே அதுவே பெரிய பிராட்டியார். கொஞ்சம் மெதுவா யோசிச்சு பாருங்க. நான் நான் சொல்லிட்டு இருக்கேன், என்னுடையதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நான்கிற எண்ணமும் என்னிடத்துல இருக்கு. ஒரு இடத்துல படுத்து தூங்கினேன், எழுந்த உடனே நான் அப்படின்னு என்னை பத்தி சொல்லிக்கிறேன். ஒருத்தர் கேட்டார், சுவாமின்னு நீருங்கிறதும் நான்கிற எண்ணமும் ஒன்றா வேறா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாப்போம். இப்ப நான் நான் சொல்லிட்டு இருக்கேன், இந்த நான் சொல்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையோ, அந்த எண்ணமும் நானும் ஒன்னா, அந்த எண்ணமும் நானும் வெவ்வேறா? கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பார்த்தோம்னா அது எப்படி அந்த எண்ணமும் நானும் ஒன்னா இருக்க முடியும்? நான்கிறது ஜீவாத்மா, என்னுடைய எண்ணம்னா அது, அந்த எண்ணம் என்னுடையது. என்னன்னு எண்ணம்? நான் நான்கிற எண்ணம். ஆஹ், அந்த எண்ணம் வேறு நான் வேறுன்னு தெரியுது. உடனே ஒருத்தர் சொன்னார், எப்ப ரெண்டு பேரும் வேறையோ அப்ப அந்த எண்ணத்தை விட்டுடுமே என்ன ஒருத்தர் சொன்னார். விட்டு பார்த்தேன். விட்டு பார்த்தா என்ன ஆகும்னா அப்ப நான்கிற எண்ணமே என்னிடத்துல இருக்காது. இல்லைன்னா நான்கிற தத்துவமே இல்லைன்னு அர்த்தம். நான்கிறதே இல்லாத போயிடும். ஆஹ் நான்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும் தான் நான்கிறது என்னால நினைச்சுக்கவே முடியும். ஆனா நான்கிற எண்ணமும் நானும் ஒன்னான்னு பார்த்தா இல்ல. புரியுறதா ரெண்டுத்துக்கு வித்தியாசம்? நான்கிற எண்ணம் வேறு நான் வேறு. ஆனா நான்கிற எண்ணம் இல்லாட்டா நானே இல்லை. அதே போலத்தான் இப்ப பெரிய பிராட்டியாருக்கும் பகவானுக்கும். பெரிய பிராட்டியார் வேறு, பகவான் வேறு, நாச்சியார் வேறு, பெருமாள் வேறு. ஆனா வித்தியாசம் என்ன? அவள் அவனுடைய நான்கிற எண்ணமா இருக்கிறபடியாலே அவளும் அவனும் வெவ்வேறு தான். ஆனா எண்ணம் அற்று போனால் அவனே அன்று. இந்த ரெண்டு அவ்வளவு இயைந்த தொடர்பாம். அர்த்தோ விஷ்ணுரியம் வாணி தெரிவித்தார் ரொம்ப அழகா பராசர பகவான் தானா. ரெண்டு பேரும் பிரியறதே கிடையாதுன்னா ஆ சொரூப நிரூபக தர்மம் அவன்கிறது ஆறுன்னு தெரிஞ்சுக்கணும்னா அவளால தான் தெரிஞ்சுட்டாகணும். ஏன்னா அவள்ங்கிறது பிரிச்சு வச்சு பாக்குறது இல்ல, நான்கிற எண்ணமே அவள்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதனால சொரூப நிரூபக தர்மம் அவள் தான். அடுத்தா இது ஒரு பக்கம் ஆச்சு. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சுவாதந்திரியம். சரி, அவளாலதான் அவன்னு தெரிஞ்சுட்டோம்னா, அவதான் அகந்தான்னு புரிஞ்சுட்டோம்னா, அடுத்தது கேள்வி கேட்டார், அவனுடைய சுவாவத்தை பத்தி இப்ப தெரிஞ்சுக்க போறேன். அவர் வச்சரமா இருப்பார், ஆனா சகப்பா இருப்பார், கிரண்ய வர்ணமா இருப்பார், எல்லாருக்கும் நல்லது பண்ணுவார், எல்லாருக்கும் காரணம். இப்படியே ஆயிரம் பகவானை பத்தி சொல்றோம் இல்லையா? இப்ப எதுக்கு பெரிய பிராட்டியார்? இது தேவையில்லை. இப்ப என்ன அர்த்தம்? நிரூபித ஸ்வரூப விசேஷணம். ஒரு விஷயத்தை பத்தி ஏற்கனவே நிரூபிச்சுட்டேன், அதை பத்தி விளக்க போறேன் இல்லையோ, அப்பவும் பெரிய பிராட்டியார் வேணும்னா அவன்னு சொல்லச்சேவும் பிராட்டி வேணுமா?
அவன் இணையான்னு சொல்ல செய்வ பிராட்டி வேணுமா? அவன்னு சொல்ல செய்ய வேணும்? நான்கிற எண்ணமே அவளானபடியாலே. சரி, அவன் இப்படிப்பட்டவன் சொல்ல செய்ய எதுக்கு பிராட்டி வேணும்? அது அழகா தெரிவித்தார். ஏன் தெரியுமா? இப்ப அவன் இப்படிப்பட்டவன் என்ன சொல்ல போறீர்? என்னன்னு சொல்லுவோம்? வத்தலன், சுசீலன், சுலபன், மதுரன் என்ன எத்தனையோ பகவானை பத்தி சொல்ல போறோம் இல்லையோ. கருணையே வடிவெடுத்தவர், கிருபையே வடிவெடுத்தவர், மன்னிப்பே வடிவெடுத்தவர், எல்லாருக்கும் எல்லாம் கொடுப்பர், ஔதாரியமே வடிவெடுத்தவர், இப்படியே பகவானை பத்தி சொல்லிட்டு இருக்குமா? இதெல்லாம் அவனை பத்தி மேற்கொண்டு விளக்கம். சுவாமி எல்லாம் சொன்னீர், வாஸ்தவம் தான். அவனை கருணையே வடிவெடுத்தவளா யார் ஆக்கினா? அவனை கிருபையே வடிவெடுத்தவளா யார் ஆக்கினா? அவனை கொடுப்பவனா யார் ஆக்கினா? பிராட்டி. அப்ப அவரை இணையவன் இணையவன் எப்ப சொல்ல தேவை? இவ உதவி தேவைப்படுறதா? ஆக இணையவன் தெரிஞ்சுக்கினாலும் அவதான் தர்மம். ஆக இன்னான்னு தெரிஞ்சிட்டாலும் அவன் தான் தர்மம். இணையவன் அறிந்து கொண்டாலும் அவதான் தர்மம். இதம் இத்வந்த விபவா ததந்தர்பாவாத்து ஸ்ருதிரவே ந பிருதக் அபிதத்தே. ஒண்ணு ஒன்ன பிரிச்சு சொல்றதே கிடையாது. இந்த சேர்ந்திருக்கும் தன்மை அவனுக்கும் அவளுக்கும் விட்டு பிரியாத தன்மை. அதனாலதான் லட்சியத்தே பகவான் அனேன இதி லக்ஷ்மி. பகவான்கிறவன் தானே இவளாலே லட்சிக்கப்படுகிறான், அடையாளம் காட்டப்படுகிறான். இவ இருந்தாத்தான் அவனே. அப்படி ஒரு அடையாளம் அவனுக்கு இவனுக்கு விட்டு பிரியாது இருக்கும் இல்லையோ. தான் மார்க்கண்டேய மகர்ஷி அழகா சொன்னார். ஆழ்வார் பாட்டுல மார்க்கண்டேயனும் கரியேன்னு எழுதி வச்சார். கரியேன்னா நம்ம அடுப்பு இருக்கிற கரி இல்ல, கரியே கரியேன்னா சாட்சின்னு அர்த்தம். மார்க்கண்டேயன் பெரிய சாட்சியா. அவர் இந்த என்றும் பதினாறுன்னு சொல்ற மாதிரி மார்க்கண்டேயருக்காக பெரிய பிரளய சமுத்திரம். பகவான் மட்டும் ஒரு ஆளில தளிர்ல சயனிச்சிருக்கான். தராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே வினிவேசயந்தம் படத்த பத்திரத்தை புட்டேசயானம் பாலம் முகுந்தம் மனசாஸ்மராமி. குழந்தத்தானும் பகவான் சயனிச்சிருக்கான். ஒரு திருவடி எடுத்து அப்படி திருக்கையால தன்னுடைய பவளத்துல வச்சிருக்கானோ இல்லையா. திருவடிங்கிறது ஒரு தாமரை, கைங்கிறது ஒரு தாமரை, வாய்ங்கிறது ஒரு தாமரை. இந்த படம் எல்லா இடத்துலயும் எல்லாம் பார்த்திருக்கான். வடபத்திர சாயி சின்ன ஆளில தடல்ல சயனிச்சிருப்பான். அந்த சயனிச்ச பகவான் தான் வடபத்திர சாயியாகத்தானும் சேவை சாதிக்கிறான். அதான் இந்த இடத்துல தெரிவித்தார் பெருமாள். இதம் இத்தந்த விபவம்னா அந்த வடபத்திர சாயி பிரளய சாகரத்துல படுத்துட்டான். ஆழ்வார் ரொம்ப வருத்தப்பட்டார், பாவம், நீ யாரும் கிடையாது, உலகமே படுத்து, நீயோ பிரளய சமுத்திரத்துல படுத்துட்டு இருக்க, இப்படி அப்படி திரும்பினியானா கீழே விழுந்துட்டுனா இந்த குழந்தை எடுக்கிறதா இருப்போ. அதுவே சமுத்திர ஜலம் சாகரம். இந்த சமுத்திர ஜலத்துல போய் இந்த குழந்தை விழுந்துட்டுனா எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது, நல்ல ஜலம் தானே உனக்கு கிடைச்சது, தளத்துல படுத்துக்க கூடாதோ, பூமியில நல்லா படுத்து தூங்கலாமே, நீ எதுக்கு ஜலசாயியா படுத்துட்டு இருக்கேன்னா. பகவான் உடனே பார்த்தா இவர் என்ன எதுக்கண்டாலும் பயப்படுறாரு. இப்போ ஜெகத்தை முழுக்க நான் தான் சாப்பிட்டிருக்கேன், சாப்பிட்டுட்டு படுத்துன்னு என் பெருமை தெரியல, என்னமோ உருண்டு மட்டும் விடுவேன்னு நினைச்சிட்டு இருக்காரு இவர். நினைச்ச பகவான் போனா போறது, இவர் பயத்தை போக்கணுங்கிறதுக்காக அதோ பாரு திருக்கோளூருங்கிற திவ்யதேசத்திலே கீழே போய் படுத்துட்டு இருக்கேன், அங்க ஜலமெல்லாம் கிடையாது, நல்லா கீழே தான் படுத்துட்டு இருக்கேன் பாருன்னார். ஆழ்வார் திரும்பி பார்த்தார். குடியார் மாட கோளூரகத்தும் மடியாதின்னே நீ துவிழ்ந்து மகிழ்ந்ததுதான், குடியார் மாட கோளூரகத்தும் புளிங்குடியும் மடியாதின்னே நீ துயில்மேவு மகிழ்ந்ததுதான் அடியார் அல்லல் தவிர்த்த அசைவோ அந்நேலி படிதான் நீண்டு தாவி அசைவோ. பகவான் ரொம்ப வருத்தமா இருக்கு, நீ ஏற்கனவே படுத்திருந்த ஜலமே தேவையில்லைன்னு.
ஏன்னு பார்த்தா நீ இங்க படுத்துட்டு இருக்கே திருக்கோளூர்ல, ஒரு சௌக்கியம் சரி, ஜலம் இல்லை, தள்ளி விட்டுற போறது யாரும் விழுந்துட மாட்டேன், ஒண்ணும் கட்டப்பட்டு எடுக்க வேண்டாம். ஆனா இங்க என்ன கட்டம் தெரியுமா? பெரிய துவஜஸ்தம்பம் இருக்கே, கருட கொடி, அதை வச்சுருக்கேன்னார். சுவாமி என் தேவாலயம்னா விஷ்ணு தேவாலயத்தை கருட கொடி இருக்கத்தான் இருக்கும், அதுக்கு என்ன கட்டம்னார். ஒண்ணும் இல்லையா, அந்த கொடியை இறக்கி வச்சுட்டு படுக்க மாட்டியோ? அந்த கொடி என்ன பண்றது தெரியுமா? பத்து மைல் தூரத்துல இருந்து நீ இங்கதான் படுத்துட்டு இருக்கே படுத்துட்டு இருக்கேன்னு சொல்றது. இந்த ராவணன் சிசுபாலன் அந்த பக்கமா போனா இந்த கொடியே நீ இங்கதான் இருக்கேன்னு கோல் சொல்லி கொடுத்துரும் போல் இருக்கு, அதை இறக்கி வச்சுட்டு படுத்துக்க கூடாதோ? ஜலத்திலேயான அவன் வரமாட்டான், கொஞ்சம் திருப்தியா இருந்தேன், நீயே விழுந்தா தான் உண்டு. இங்க என்ன கட்டம்னா இவன் வேற வந்துருவோம் போல் இருக்கு. கொடியார் மாட கோடூரகத்தும் புளிங்குடியும் மடியாது நீ துயில்வேகு மகிழ்ந்தது காண். இதைத்தான் அழகா தெரிவித்தார் சிவஜன போனத்தில் லோகாச்சாரியர். பய நிவர்த்தகங்களுக்கு பயப்படுகை, பயத்தை போக்குறதுக்காக பகவான் ஒன்ன காட்டினா இவர் அதுக்கே பயப்பட ஆரம்பிச்சுடுறார். பயத்தை போக்கணும்னா பயத்தை போக்கிக்கணும், பயத்தை போக்குறதுக்கெல்லாம் இவர் பயப்படுறதுக்கு ஆரம்பிச்சாருன்னா அதான் திருக்கோளூர்ல இருக்கிற ஆன சரித்திரம். பகவான் அந்த மாதிரி ஆலலத்தடர்ல சயனிச்சுட்டு இருந்தாராம். சயனிச்சிருந்தா மார்க்கண்டேயர் யாரான ஜீவராசி மிச்சம் மிச்சம் இருக்கா யாரான் இருக்காளான்னு தேடிண்டே வர்றார். பார்த்தா முக்த சிசுஹு அதி தன்வா தன்வா, இந்த சின்ன ஆளுல தடல குழந்தை படுத்துட்டு இருக்கு. இவருக்கு புரியல இந்த குழந்தை ஆறுன்னு கிட்ட வந்தார். பிள்ளாய் நீ ஆர். மார்க்கண்டேயர் கேட்டாராம். எல்லாம் மார்க்கண்டேய புராணத்துல நிறைய கதை சொல்லியிருக்கார். இந்த பிள்ளைய பார்த்தா ஆறுன்னு கேட்டார். இந்த பிள்ளை சமாதானம் சொல்லணும் இல்லையா? நான் தான் ஆறு, ஜெகத்காரண பூதன், நாராயணன், கேசவன், மாதவன், கோவிந்தன், எதை வேணா சொல்லியிருக்கலாம். இந்த பிள்ளை வாயே திறக்கல, நானும் குழந்தை, பாடசாலைக்கு இன்னும் போல, எப்படி இவருக்கெல்லாம் வாயை திறந்து பதில் சொல்றது? பதில்லாம் சொல்ல முடியாது. அது என்ன பண்ணித்தான் அழகா தன்னுடைய சின்ன விரல் எடுத்துதான், விரல் எடுத்து தான் ஆறுன்னு காட்டி தெரியுமா? நாராயணன், கோவிந்தன், மாதவன் ஒண்ணுமே சொல்லல. அது என்ன பண்ணித்தா தன்னுடைய திருமார்பை இப்படி காட்டித்தான். காட்டினோட உத்து பார்த்தார் தான் மார்க்கண்டேயர். ஸ்ரீவத்சத்துல ஸ்ரீ மகாலட்சுமி சேவதாதிக்க இப்போ ஸ்ரீயப்பதினு சொல்லிக்கிறது போல் இருக்கு, வேற ஒண்ணுமே தோணல மார்க்கண்டேயருக்கு. தெரிஞ்சுட்டேன் இவன் தான் ஸ்ரீயப்பதி. ஆஹா பகவான் நீ ஆறுன்னு கேட்டா என்ன பதில் சொல்றான்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருத்தனை இன்னான்னு நாம தெரிஞ்சுக்கணும்னா என்ன கேட்போம்? நீ யாருன்னு கேட்போம். அவர் உடனே என்ன பதில் சொல்றாரோ அதுதான் இன்னான்ங்கிற கேள்விக்கு பதில். அவர் உடனே எதுவும் சொல்ல மாட்டார். இப்ப நீ யாருன்னு என்ன பார்த்து கேட்டா, சுவாமின்னு நான் ஆங்கில படிப்பு பத்து வருஷம் படிச்சேன் இப்படின்னு யாராவது பதில் சொல்லுவாடா? நீ யாருன்னு கேட்டா அடி ஏன் கிருஷ்ணன், அடி ஏன் வெளுக்குடு சுவாமி குமாரன், புரிஞ்சு போச்சு. அது இதம் துவம், இவன் யாருன்னு சொல்றதுக்கு அதுதான் பதில். அப்புறம் நீ என்ன படிப்பேன்னு கேட்டா இத்த படிச்சேன் அத்த படிச்சேன்னு சொல்லுவேனே தவிர நீ யாருன்னு கேட்ட கேள்விக்கு நான் என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன்னா ஒரு நாளும் பதில் சொல்ல மாட்டேன். அது இணையதுங்கிற கேள்விக்கு அர்த்தம். நீ யாருன்னு கேட்டா நான் யாருன்னு சொல்லணும். நீ எப்படிப்பட்டவன்னு கேட்டா தான் அதத்தனை பதிலா சொல்லணும். இப்ப இவன் என்ன கேட்டா மார்க்கண்டேயன், குழந்தாய் நீ யார்? அப்ப இதுக்கு என்ன பதில் வருதோ அதுதானே யாருங்கிற சொல்லுக்கே பொருள். இதுக்கு என்ன பதில் வந்தது இப்போ? ஸ்ரீயப்பதி. பகவான் வாயை திறந்து கூட சொல்லல. எதுக்குன்னா சொல்லி சிரமப்படணும். ஸ்ரீயப்பதி தானும் தன்னுடைய திருமார்பை காட்ட தானும் மார்க்கண்டேயன் சந்தேகம் தீர்ந்தான் சரித்திரம். ஆக ஸ்ரீயப்பதிங்கிறது பகவானுக்கு ஸ்வரூப நிரூபக தர்மம். அதுக்கு தர்மம்னு சொன்னாலே ஸ்ரீயப்பதிங்கிறது தான். இதம் துவம் இத்தம் துவம், இன்னான் இணையான், இவன்னு சொல்லணும்னாலும் அவள்தான், இணையவள்னு சொல்லணும்னாலும் அவள்தான். இப்படி விட்டு பிரியாமல் பகவான் தானும் இருக்கிறான் என்பதைத்தான் பகவத் சேனாபதி மிஸ்ரர் வாக்கியமாக முமுட்சுப்படியினுடைய ஆரம்பத்துல பிள்ளலோகாச்சாரியர் தெரிவித்தார். அகாரத்தை விட்டும் அவள் பிரிவது கிடையாது, அவன் திருமார்ப விட்டும் அவள் பிரிவது கிடையாது. ஏன் பிரியறதில்லை? பிரிந்தால் லட்சணத்துக்கு அவ்வியாப்தி வரும். பிள்ளலோகாச்சாரியர் தெரிவித்தார். அகாரத்தை விட்டும் அவள் பிரிவது கிடையாது, அவன் திருமார்ப விட்டும் அவள் பிரிவது கிடையாது. ஏன் பிரியறதில்லை? பிரிந்தால் லட்சணத்துக்கு அவ்வியாப்தி வரும். அதனாலதான் பிரியறதில்லை. எந்த விஷயத்தையுமே அனுபவத்துக்காக பிரியறதில்லை பிரியறதில்லைன்னு சொல்லிட்டு போடுவோம். அனுபவங்கிறது கொஞ்சம் ததஸ்யமா இருக்குச்சே, எல்லாருக்காகவும் சொல்ற விஷயம். ஆனா வெறும் அனுபவத்துக்காக மட்டும் பூர்வர்கள் சொல்லல. இது சாஸ்திரோக்தமா வியாக்கரண ரீதியா, நியாய ரீதியா, தர்க்க ரீதியா பிரிஞ்சாள்னு சொன்னா என்ன குற்றம் வரும்னா, பெருமைக்கான பிரியறதில்லை பிரியறதில்லைன்னு சொல்லிட்டா ஏன் சுவாமி பிரியறதில்லைன்னு கேட்பா. பிரிந்தால் லட்சணத்துக்கு அவ்வியாப்திங்கிற குற்றம் வரும். அதனாலதான் அவ பிரியறதே கிடையாதான். பெருமாளுக்கு லட்சணமாக பெரிய பிராட்டியார் சேவை சாதிக்கிறாள். அற்புதமா பராசர பட்டர் தெரிவித்தார். வேதாந்தாக தத்துவ சிந்தாம் முரபி துரதி யத் பாத சின்னைஹி தரந்தி அனுகல தனுகாண்ட ஆலிங்கனாரம்ப சும்பத் பிரதிஜித புஜஜாக ஸ்ரீசகானோக ஹர்திகி தனநயன குலச்ச ஸ்மரபுஷ்பத்விரேபா ரச்சயது மயி லக்ஷ்மீஹி கல்பவல்லி கடாட்சாம். அந்த பிராட்டியினுடைய கடாட்சம் என் மேல பலட்டம். ஆறு தெரியுமா அந்த பெரிய பிராட்டியார்? வேதாந்தங்கள் எல்லாம் விசாரிக்க புறப்பட்டதான். என்ன விசாரம்? எது பரபிரம்மம் என்று விசாரிக்கிறதுக்காக வேதாந்தம் புறப்பட்டதான். ஒத்தொத்தரையா தேட ஆரம்பிச்சது. இந்த சாஸ்திரம் எல்லாம் சேர்த்து பேசி வச்சுதான் நமக்கு லட்சணம் வேணும். எது பிரம்மம்னா லட்சணம் வேணும் இல்லையோ? ஏதேன்னு நாம வச்சுக்கலாம்னா திருமார்பிலே யாருக்கு பெரிய பிராட்டியார் இருக்கிறாளோ அது பிரம்மம். முடிவு பண்ணிடலாமா? விதி வச்சு வேதாந்தம். முதல்ல இந்த இடத்துல போச்சு பார்த்தது ஒண்ணுமில்லே, பரசினாருக்கு காணும், பிரம்மாவனத்துல போனா காணும், குபேரனை பார்த்தா ஒண்ணுமில்லே. இந்த பெரிய பெருமாளை தானு சேவிக்க இந்த திருமார்பில் அப்படியே சகப்பா இருந்துதான். என்ன சகப்புன்னு பார்த்தா பெரிய பிராட்டியார் அங்க எப்போ உட்கார்ந்து இருக்கோ இல்லையோ, உட்கார்ந்தா காலை தொங்க போண்டாங்கமே. இந்த தொங்கின காலால துகைத்து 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 இந்த இடம் அப்படியே செவந்து போயிருந்துதான் பகவானுக்கு. அந்த செவப்ப சேதிச்சது வேதாந்தம். போரும் போரும், இனிமே விசாரமே வேண்டாம். வேதாந்தாக தத்துவ
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.